என்ன போறியா? சரி, உன் பேர் என்ன? எங்க போற? எங்க போற சொல்லிட்டு போ. நீ எங்க போற சொல்லு. நீ போற சரி, எங்க போற சொல்லு.
பேசாதீங்க, அங்கேயே உட்காருங்க.
உன் இடம், உன் இடம் எதுமா? உன் இடம் எது? உன் இடம் எது?
சுடுகாடு.
சுடுகாடு. எந்த சுடுகாடு? எந்த சுடுகாடு?
கொல்லு கொல்லு.
கொல்லி. எப்ப வந்து அந்த புள்ள மேல வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
ரெண்டு.
ரெண்டு வருஷம். இந்த புள்ள மேல இருந்து என்ன தொந்தரவு பண்ண நீ? என்ன தொந்தரவு பண்ண சொல்லுமா?
ஆடி குத்துவேன், ஆடி குத்துவேன்.
ஆடி குத்துவியா? வேற எத்தனை பேர் இருக்கீங்க அந்த புள்ள மேல? எத்தனை பேர் இருக்கீங்க?
ரெண்டு.
ரெண்டு. சரி, நீங்க பேசுறது ஆனா பெண்ணா?
ரெண்டா.
ஆ சரி, இப்ப என்ன வேணும் உனக்கு இந்த புள்ளட்டு போறதுக்கு? என்ன வேணும்?
உயிரே உயிரே.
என்னது? என்ன கேட்ட?
உயிரே.
என்ன உயிர் வேணும்? என்ன உயிர் வேணும்னு கேட்டேன். டேய், என்ன உயிர் வேணும்? என்ன வேணும்? இங்க வா.
உயிரே.
யார் உயிர்?
உயிரே. உயிரே.
யார் உயிர் சொல்லு. யார் உயிர் வேணும்?
உயிரே.
எவ உயிர்? இவளை எடுத்து போக முடியாது. அங்கே கேளு. உயிர் வேணும்னா அங்கே கேளு. அங்கே கேளு. அக்காட்ட கேளு. உயிர் வேணும் கேளு. என்ன சொல்லு பாரு. அங்கே கேளு. கேளு. அங்கே கேளு. போறியா? ஏதாச்சும் வாங்கிட்டு போ, சும்மா போக கூடாது. என்ன வேணும்?
தண்ணி.
தண்ணி. வேற வேற என்ன கேட்ட? ஆ, பூ எடுத்துட்டு வா. என்ன பூ? தண்ணி கொண்டா. இந்தம்மா பூ. இந்தா குடி. வாங்கி வச்சுக்க. ஆ போதும் போதும். திங்க கூடாது, திங்க தலை போதும். தலையில வச்சு, தலையில வச்சு. ஆ, இந்த தலையில வச்சு, தலையில வச்சு. ஆ, வச்சுக்க வச்சுக்க. ஆ சரி, தண்ணியை கொண்டா. நல்லா சாப்பிட்டு வாயில திப்பு திப்பு. நீ தான் அந்த காலுகையெல்லாம் உடைக்கிறதா? நீ தானா? சரி, இந்தா தண்ணியை குடி, தண்ணியை குடி. இந்தா.
போட்ட தண்ணி கூட, போட்ட தண்ணி தான் வேணும்.
ஆ என்னது? பூ போட்ட தண்ணியா? பூ கொஞ்சம் கூட நம்ம பொருள் ஊற்றுருவோம். பூ போட்ட தண்ணி அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக குடிச்சிருப்பியா? இவ்வளோ அனுப்பிட்டு அடுத்து யாருன்னு பார்த்துருவோம். ஆ, நீ யார் சொந்தக்காரர் இருக்காங்க? யார் இந்த கையை வளைக்கிறது? யாரு? உன் வேலை தானா? ஆ, அடுத்து வருவாங்க. சரி, தண்ணியை குடிச்சு நேரம் உன் சுடுகாட்டுக்கு போயிரு. சரியா? கொண்டா சீக்கிரம். இரு, முதல்ல கையை நேர் பண்ணி விடுறேன். அந்த கட்டையை கொடு.
குடிப்பேன்.
இப்படி கை நேர்ப்பு, கை நேர்ப்பு, கை நேர்ப்பு. ம் கொண்டு அப்படி அப்படி இப்படி கை நேர்ப்பு, நேருக்கு வா. இப்போ தானே தண்ணி பிடிக்க முடியும். ஆ இப்படி இந்த கை பிடி, இந்த கை பிடி, இப்படி இப்படி நல்லா அண்ணா. ஆ கால் நேர்படு, கால் நேர்படு, கால் நேர்படு, கால் நேர்படு, கால் நேர்படு, கால் நேர்ப்பு, நேர்படு, கால் நேர்படு, கால் நேர்ப்பு, நேர்படு. ஆ இப்போ கொடு தண்ணி. ஆ குடி, கொண்டா குடி, தண்ணி மூடி. இந்தா குடி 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 குடி. ஆ நல்லா குடிச்சுக்க. ஆ அப்படி குடிக்கணும். ஆ
ம்.
எல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க, குடிக்கிட்டே இருங்க. ரொம்ப நாள் தாக்க முடியல.
சாமி இருக்கிறாங்க.
நல்லா சந்தோஷமா குடிங்க. மரியாதை சத்தியம் பண்ணிட்டு போயிடணும், சரியா? வயசு கொடுத்த பை என்னைய பாரு. சத்தியம் பண்ணிட்டு ஒரு சுடுகாட்டுக்கு போயிடணும், சரியா? இங்க பாரு, சத்தியம் பண்ணிட்டு ஒரு சுடுகாட்டுக்கு போயிடணும். வயசு கொடுத்த நீ தலையிடுங்க கொஞ்சம். நம்பரு முக்கால் சத்தியமா, முக்கால் சத்தியமா, முக்கால் சத்தியமா, சத்தியமா? சமயத்து ஆத்தமல சத்தியமா, சமயவர் ஆத்தமல சத்தியமா, இங்க கூப்பிடுற தேமல சத்தியமா, பாலடி கர்ப்பமல சத்தியமா, பாலடி கர்ப்பமல சத்தியமா?
சத்தியமா சத்தியமா சத்தியமா
இந்த புள்ளையோட்டு போயிடுறேன், சத்தியமா போயிடுறேன்.
போறேன்.
சத்தியமா சத்தியமா போயிடுறேன் சொல்லு. சத்தியமா போயிடுறேன் சொல்லு. அடி சத்தியமா போயிடுறேன். எந்திரி. அடுத்த ஆள் யாரும் பார்ப்போம். அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா. அப்படி நின்று அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா, அடி வா, அப்படி அடுத்த ஆள் வா, வா அப்படி. ஏய் வா அப்படி. ஏய் ஏய் ஏய், யார் நீ சொல்லு, யார் நீ சொல்லு, யாருன்னு சொல்லு, யாருன்னு சொல்லு. நீ யாரு? ஆனா பெண்ணா? யார் நீ சொல்லு. அவனு பேரு, உன் பேர் என்ன?
மணி மணி
மணி. எதுக்கு அந்த பிள்ளைகிட்ட வந்த நீ?
ஏவி விட்டா வருவேண்டா.
அப்படி சொல்லு. எப்படி சொல்லு? அப்படி எப்படி ஏவி விட்டா வருவோம்ல? என்ன ஏவி விட்டா வருவோம்ல? என்ன என்னடா கேள்வி கேட்கிற? ம் சரி, நீ எப்ப மணி வந்த? மணி தங்கப்பிள்ளை எப்ப வந்தியா?
ரெண்டு மாசம்.
ரெண்டு மாசம் ஆகுதா? ரெண்டு மாசமா அந்த புள்ள என்ன தொந்தரவு பண்ண? என்ன தொந்தரவு பண்ண?
ரத்தம் குடிச்ச.
ரத்தம் குடிச்சியா? வேற என்ன பண்ண? இந்த கை காலை வளைச்சது யாரு?
ஜோஸ்.
ஜோசா? சரி, நீ என்ன பண்ண? ரத்தம் குடிச்ச வேற என்ன பண்ண? மணி வேற என்னப்பா பண்ண?
எனக்கு அது போதும், எனக்கு போதும்.
போறீங்களா? என்ன வேணும் உனக்கு மணி? மணி உனக்கு என்ன வேணும்? இந்த புள்ளாட்டு போறதுக்கு உனக்கு என்ன வேணும் கேட்டேன். என்னைய பாரு, நிமிந்துருன்னு.
அறையணும் ரெண்டு பேர் அறையணும்.
ஆ அரையணுமா? ஒன்னு அரையணுமா? இங்க வாடா.
ஐயோ, அந்த வேலையெல்லாம் இருக்கக்கூடாது.
யார் அரையணா? இங்க பாரு, யார் அரையணா?
யாரையும் யாரையும் கேட்கணும்.
என்னையவா? யார் அரையன்னு சொல்லு. பா சொல்லு, யாருன்னு சொல்லு, நான் ஐடியா பண்றேன். யார் அரையன்னு சொல்லு. மணி. யார யார?
எனக்கு துரோகம் பண்ண அவளை,
நீ என்ன துரோகம் பண்ணியா? யார் துரோகம் பண்ணது? அவன் எங்க துரோகம் பண்ண?
என்னை ஏமாத்துறவ,
எங்க? இங்க வா, இங்க நீ பாட மறைஞ்சிக்கிட்டு வில்லங்க வாங்கி போச்சு.
என்னை ஏமாத்திட்டீல்ல,
பச்சா பச்சா.
அது யாரு?
எங்க அம்மா அப்பாட்ட கூட்டிட்டு போறேன்னு ஏமாத்திட்டீல்ல, எனக்கு
மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு.
மன்னிப்பு கேளு.
கீழே கீழே தொட மன்னிப்பு
துரோகம்.
காலில் விழு, காலில் விழுந்து கேளு.
கேளு, மன்னிப்பு கேளு. தொடாம மன்னிப்பு கேளு. அட மன்னிப்பு மொட்டி போடு.
கீழே மொட்டை போட்டு மன்னிப்பு கேளு.
சரி, மன்னிப்பு மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு, மன்னிப்பு. தெரியாம சொல்லிட்டோம். தொடாம தொடாத.
ஏமாத்திட்டீல்ல, உனக்கு
மன்னிச்சுக்கோ, மன்னிச்சுக்கோ.
தொட வேண்டாம்.
ஒரு புள்ள இருந்துச்சுல்ல, என்னை ஏமாத்திட்டீல்ல, அநியாயமா துரோகம் பண்ணிட்டீங்கல்ல ரெண்டு பேரும்.
சரி சரி சரி, மன்னிச்சுக்கணும், மன்னிச்சுக்கணும், மன்னிச்சுக்கணும்.
அறையில அவன் நினைச்சு பார்த்து துடிக்கணும்.
சரி சரி, மன்னிச்சுக்க, மன்னிச்சு.
ஒவ்வொரு நாளும் என்ன நினைச்சு பார்த்து துடிக்கணும்.
அவன அவனு ஒண்ணும் புரியல.
ஏமாத்திட்ட.
ஐயா, அப்பா, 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 என்ன வில்லங்கம், பெரிய வில்லங்கமாயி போச்சு. சரி, மன்னிச்சுக்க, மன்னிச்சுக்க.
அறையில ரெண்டு ஆள அரைஞ்சே ஆகணும்.
யார? இல்ல இல்ல, வேற வேற வேற. எனக்கு எனக்கா விட்டு கொடு, எனக்கு எனக்கா விட்டு கொடு. நீ நல்ல பையன் இல்ல, நல்ல பையன் இல்ல, நல்ல பையன்.
வேண்டாம், என்னை ஏமாத்தி துரோகம் பண்ண இல்ல,
சரி சரி சரி, மன்னிச்சுக்க, மன்னிச்சுக்க, மன்னிப்பு கேட்டால.
நினைச்சு நினைச்சு கொடுக்கறது, நீ நினைச்சு நினைச்சு அழுவ.
சரி சரி சரி, இந்த அந்த கும்பிடு, அந்த கும்பிடு.
சாபம், என்னோட சாபம், இதை விடாத.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. அப்படி பண்ணக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது. மணி, ஏய் நல்ல வேண்டாம், கும்பிடுறா, வாடா இங்க, இங்க வாடா.
கும்பிடுறேன் இந்த கும்பிடுறேன்
கும்பிடுறா, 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 ஆ கும்பிடுறா, கும்பிடுறா.
சாமி, கும்பிடுறேன் சாமி, கும்பிட்றேன் சாமி.
என்ன ஏன் கோவமா இருக்க?
ஏன் சாமி கோபப்படுறீங்க? சொல்லு.
போயிடுவேன்.
அரைஞ்சா இவனாரா, இவனாரா, ஆரா ஆரா.
யார அரையறியா சாமி?
சரி மன்னிச்சுக்கய்யா தம்பி, மன்னிப்பட மன்னிப்பு கேள்றா.
மன்னிச்சுக்க சாமி, நான் மன்னிச்சுக்க.
எனக்கு தேவை அறைய கொலை.
ஐயா வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அப்படி செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. நல்ல பிள்ளை நீ, நல்ல வேண்டாம். சரி, என்ன வேணா ஒரு அடி அடிச்சுக்கந்தா, அடிச்சுக்க, இந்த அடிச்சுக்க. வேண்டாம், ஒன்னும் அடிக்கக்கூடாது. கோபம் வந்து அவங்க மேலதான்.
அப்ப துரோகம் பண்ண இல்ல, சத்தியம் பண்ண இல்ல,
ஏய் துறவு ஏயா பண்ணிய நீ? எங்க ஆளை காணா? எங்க ஆளை போச்சு? எங்க ஓடி போச்சு?
எங்க எங்க எங்க
எங்க ஆளை காணா?
இந்த கையில சத்தியம் பண்ண இல்ல.
எங்க ஆளை காணா?
ஆளை காணோம்.
ஏன் நீ துரோகம் பண்ண? ஏன் விட்டு ஒரு கிளம்புன்னு சொன்ன? நீ பார்த்து வாமா. சரி ரைட், சரி விடு மணி. சரி என்ன வேணும் மணி? நல்ல பிள்ளை, என்ன வேணும் உனக்கு?
இந்த கையில தான் சத்தியம் பண்ணா.
இந்த கையெல்லாம் பண்ணாளா? சரி சரி, மன்னிச்சுக்க மன்னிச்சுக்க. இந்த இடத்த பாரு, மன்னிப்பா மறப்பாங்க. அம்மா பாரு, அம்மா என்ன சொல்றா? புள்ள பாம்பு சொல்றாள். சரியா? அவ நீதி உள்ளவா இல்லை? இந்த இடம் எப்படியாப்பட்ட இடம்? சரியா? கோவத்தை குறை குறைச்சிக்க, கொஞ்சம் குறைச்சிக்க. ஆ, தாய் தான் தாய் தான். அங்கே பேசு, அங்கே பேசு, கோச்சிக்காத. சரி சரி சரி.
ஏமாத்துறவங்களை சும்மா விடுவியா?
அட விடு விடு விடு. ஆமா, ஏதோ புள்ள பாச.
சத்தியம் பண்ணாங்க,
சரி விடாதா.
சரி, புள்ள பாசுரம் பண்ணிட்டா. சரி
சந்ததி முன்னாடி சத்தியம் பண்ணாங்க.
சரி சரி, மன்னிச்சுக்க. பெரிய பஞ்சாயத்தா இருக்கியா? ஆமா, எப்படி நீ சத்தியம் பண்ணலாம்? எப்படி சத்தியம் பண்ணலாம்? ஏய், எப்படி சத்தியம் பண்ணலாம்? அவசரப்பட்டா.
அம்மாலும் நீயும் தாய் தானே?
சரி, கோச்சுக்காத. சரி சரி அம்மா, என்னம்மா அந்த கோவத்தை குறைச்சி விடுமா. மணிப்பேருக்கு மணிப்பேர் ரொம்ப கோவமா இருக்கான். சரி சரி சரி
நினைச்ச நினைச்சு துடிப்பாங்க,
சரி, அப்படிலாம் சாவ விடக்கூடாது. சரியா?
கண்டிப்பா துடிப்பாங்க.
நீ நல்ல பையன் இல்ல,
பிள்ளைய ஏமாத்துறல.
நான் நல்ல பையன் இல்ல, அப்படிலாம் செய்யக்கூடாது. சரியா?
முடிய அவுத்து
இது யார் மணி? அவுத்து விடு, அவுத்து
அதில் முடிய பூரா அவுத்து
அவுத்து. மணி சாந்தமாக மணி மணி நீ தொடாத, அவுத்துக்க மணி.
அவுத்து முடியே இருக்கக்கூடாது, பூரா அவுத்து இதாக சேர்த்து அவுத்து நீ தொடாத.
ஆ ஆ, நீங்க ரெண்டு பேரும் தான் எதிரி அவனுக்கு.
முட்டு போடு இங்க.
சரியா? ஆ, மண்டி போடு, மண்டி போடு, கொஞ்சம் நேரம் வா, கொஞ்சம் சமாளி.
மன்னிச்சு விடு.
மண்டி போடு, மண்டி போடு. மன்னிச்சுக்க சொல்லாதா
போங்க,
மன்னிச்சுக்கங்க,
சொல்லாதா.
தள்ளி உட்காருங்க.
மன்னிச்சுங்க.
ஒரு ரெண்டு பேர் மண்டி போடுங்க.
மன்னிச்சுக்க, தெரியாம சொல்லிட்டேன், மன்னிச்சுக்க வா சொல்லு. மணி
சத்தியம் பண்ணல, நீயும் என் அம்மான்னு சொல்லல, சொல்லையா? உன்னை அப்பாவா நம்புறனா? உன்னை அப்பாவா நம்புறனா?
மன்னிச்சிருமா, மன்னிச்சிருமா.
அம்மா இல்ல மணி, மன்னிச்சிரு மணி.
மணி மணி மன்னிச்சிரு மணி.
தெரியாம சொல்லிட்டோம், மன்னிச்சிரு மணி.
தெரியாம சொல்லிட்டேன் மணி, மன்னிச்சிரு மணி,
ஏமாத்திட்டாங்களே.
மன்னிச்சிரு மணி, மன்னிச்சிரு, மன்னிச்சிரு.
மன்னிச்சுக்க மன்னிச்சுக்க மன்னிச்சு. சரி, சாந்தமாக மணி. ஐயாவுக்கு என்ன வேணும்? மணி ஐயாவுக்கு என்ன வேணும்ப்பா? என்ன சொல்லு, என்ன வேணும் சொல்லுங்க, என்ன வேணும் சொல்லுங்க.
நான் போயிடுறேன்.
போயிடுறியா?
ஆனா அவங்க அனுபவப்பாங்க.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீ நல்ல பையன் இல்லை நீ.
வேணாம் வேணாம்.
ஏய், நல்ல வேண்டாம்.
நான் நல்ல வயதா
நீ திருடனா திருடனா முள்ள மாதிரி முடிச்சு வைக்காடா.
என்னன்னு கேளுங்க.
நல்ல வேண்டாம், போடா.
நல்லவனா நல்ல வழியா பேசணும்.
சரி போறீங்களா ஐயா? எங்க போறீங்க மணி ஐயா? மணி ஐயா எங்க போறீங்க?
ஏவி
சொல்லிடாத.
ஏவி விட்டாம எந்த ஊர்ல இருக்கான்?
விட்டவங்கிட்டே போ.
ஏவி விட்டாமே எந்த ஊர்ல இருக்கான்?
ஏவி விட்டவன் இவனுக்கு.
எந்த ஊர்ல இருக்கான்? ஆ, இவனுக்கு ஏவி விட்டா பிள்ளைக்கு.
ஆனா உன்னை நான் எடுத்துக்கிட்டேன்னா, உனக்காக நான் எடுத்துக்கிட்டேன்னா,
ஆ, இப்படி சொல்லக்கூடாது. சரி சரி, கோவப்படக்கூடாது.
அவருக்காக நான் எடுத்துக்கிட்டேன்னா,
சரி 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 சரி, கோவப்படக்கூடாது மணி.
அவன் எடுக்க வேண்டிய ஆசைய நான் எடுத்தேன்டா, நான் எடுத்தேன், நீ எடுக்காத, நான் எடுத்தேன்.
சரி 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 சரி, கோவப்படாத.
உன்னை காப்பாத்துறதுக்கு எனக்கு நல்ல செஞ்ச இல்ல.
மன்னிச்சிரு மணி,
சொல்லுமா. மன்னிச்சு மன்னிச்சிரு மணி, மன்னிச்சுக்க மணி, மன்னிச்சுக்க.
மன்னிச்சிரு மணி.
மன்னிச்சுக்கோ மணி, மன்னிச்சுக்கோ, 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 மன்னிச்சு.
தொட்டுட்டு போய என்னால அடிக்க முடியாது.
சரி சரி சரி
தொட்டுட்டு போயல,
சரி, ஒதுங்கி ஒதுங்கிங்க. சத்தியம் சூடத்தை வைங்க.
தொட்டுட்டு போயல.
ஆ போறாங்க, சத்தியம் பண்ணுங்க.
ஆமா, அவங்க தொட்ட போயிடுவேன்.
முக்காலு சத்தியமா? அப்படி செய்யக்கூடாது, தொடக்கூடாது. சரியா? தப்பு அது, தொடக்கூடாது. நீ சத்தியம் மட்டும் கிளம்புங்க, தப்பு அது. நல்ல புள்ள இல்ல. முக்காலு சத்தியமா? முக்காலு சத்தியமா? சமயத்து ஆத்தமல சத்தியமா? சொல்லுங்க, அங்க பார்த்து சொல்லுங்க. சமயத்து ஆத்தமல சத்தியமா? பாலடி கர்ப்பம்ல சத்தியமா? பாலடி கர்ப்பம்ல சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வம்ல சத்தியமா?
கூப்பிட்ட தெய்வம் மேல போவேன், போயிடுறேன், வரமாட்டேன், வரவே மாட்டேன், வரவே மாட்டேன்.
இந்த புள்ளைய விட்டு போயிடுறேன், மந்திராதிட்டே போயிடுறேன், திரும்ப அந்த புள்ளை தொந்தரவு பண்ண மாட்டேன். முக்கால் சத்தியமா போயிடுறேன். சத்தியம் பண்ண பாமணி, சத்தியமா போயிடுறேன், சத்தியமா போயிடுறேன், சத்தியமா போயிடுறேன். அக்கா ஆ எந்திரிங்க. தீர்த்த அனுப்பம் போயிடணும். தூக்கு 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 தூக்கு, தீர்த்தம் அடிக்கணும்.
திருப்பி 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 அந்த ஏற்பட இருக்கு.
திருப்பி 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 திருப்பி
No. No.
குடிமா, குடி குடி குடிங்க குடி குடிங்க. கை காலை ஒரு கை காலை ஒரு சொல்லு, கை காலை ஒரு கை காலை ஒரு உதறு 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 கை காலை ஒரு செடியாது கை காலை ஒரு அந்த பத்தி வர சொல்லு. காலை ஒரு காலை ஒரு உதறு உதறு உதறுமா. அது கொண்டு போகாத, இப்படி வச்சு வர சொல்லு.
எங்கே இங்கே உதறு, கை காலை உதறு.
உதறு உதறு காலை கை காலை ஒரு நல்லா உதறு உதறு. இந்த பக்கம் வா. என்ன வேற முடியாத குட்டிட்டு வருவீங்க. அப்பா பேர் என்னம்மா? பேர் என்ன? சாலினியா? அப்பா பேரு? ஆ அம்மா பேரு? உன் பேரு? உடம்பு நல்லா இருக்கா? ஆ கொண்டே உட்காரு. உட்காரு.